ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கட் பண்ணி அதையும் கொஞ்சம் அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா எண்ணெயில் வெங்காயம் வதங்கணும். பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. எனக்கு ஒரு ஸ்பூன் ஸ்கிப் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்ச தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் கறிக்கு தகுந்த மாதிரியே இப்போயே சால்ட்டு சேர்த்துக்கிறேன், நீங்களும் வேணும்னா சேர்த்துக்கோங்க. தக்காளி பச்சை வர போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம நாட்டுக்கோழி வாங்கி அதை உப்பு, மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கிலோ வாங்கியிருக்கேன். அதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பரட்டிக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. நான் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் அதில் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் வெந்துக்கிட்டு இருந்த கறியில் இதையும் கொட்டி மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா எல்லா பக்கட்டும் சேர்ற மாதிரி நல்லா கைப்பிடிச்சு பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகிற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்புறம் வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்து நல்லா ஒரு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டு உப்புலாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாவை நாலாக கீறி அதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு கிரேவி பதத்துக்கு வேணும்னா இப்போவே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி வேணாம் ட்ரை ஆகட்டும்னா இன்னும் கொஞ்சம் அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you friends.